ஓம் ஸ்ரீ சத்குரு சாயிநாதாய நமஹ.
2/10/2025 வியாழக்கிழமையான இன்று ஷீரடி சாய்பாபா மகா சமாதி அடைந்த தினமாகும். ஷீரடி சாய்பாபா புண்யாதிதி விஜயதசமி அல்லது தசரா நாளில் அனுசரிக்கப்படுகிறது. அது ஷீரடி சாய்பாபாவின் மகா சமாதி நாள். ஷீரடி சாய்பாபா அக்டோபர் 15, 1918 அன்று விஜயதசமி நாளில் மகா சமாதி அடைந்தார் என்பது நம்பிக்கை. அவரது உடல் மட்டுமே மறைந்துவிட்டது. அவரது இருப்பை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் உணர்கிறார்கள். அவரது போதனைகள் தொடர்ந்து மில்லியன் கணக்கான மக்களை வழிநடத்தி ஊக்கப்படுத்துகின்றன. புண்யாதிதி காலத்தில் நடைபெறும் முக்கியமான சடங்குகள் ஸ்ரீ சாய்பாபாவின் காகத் ஆரத்தி, ஸ்ரீ சாய்பாபா மற்றும் போதியின் திருவுருவ ஊர்வலம், துவாரகாமாயில் உள்ள ஸ்ரீ சாய் சத் சரித்திரத்தின் அகண்ட பாராயணம் தேர் ஊர்வலம் போன்றவை. புண்யாதிதியின் முக்கியமான சடங்கு இரவு 9:15 மணிக்கு பல்லக்கை சுமந்து செல்லும் ஊர்வலம் ஆகும். PEN TV Tamil சேனலுக்காக சீரடியில் இருந்து சிறப்பு செய்தியாளர் கா. சக்திவேல் மற்றும் சேவர்தினி ஏழுமலை.
ஓ சாய்பாபா, ஓ சாய்பாபா, shirdi saibaba, ஓ சாய்பாபா, நீ இங்கு மறு பேரில் விளங்கிடும் தேவா. கண்ணீரில் நீந்தி கைகளை ஏந்தி, கண்ணீரில் நீந்தி கைகளை ஏந்தி வந்தோமே தேவா, அருள் தந்து காவாய். புண்ணியமே சாய் தேவா, பூரண தயவே தாரவா, பிள்ளைகளை தாலாட்டிடவே பெரியோரை பாலித்திடவே ஆசியும் உதவி ஆறுதல் தாராய், அபயமும் கொடுத்தே அன்புடன் காவாய். பக்தரின் சித்தரின் தீனரின் ஈனரின் பாட்டினில் ஒலிக்கும் தேவா, பாபா என குரல் தந்த போதிலே பண்பாயருள் மணி அல்லவோ. சாய் தேவா காவலா.
சாய் தேவா காவலாவா. எம்மதமாயின் எக்குலமாயின், எம்மதமாயின் எக்குலமாயின் காப்பாற்றும் பாபா மனமுள்ள தேவா. ஓ பாபா, ஓ நீ இங்கு மறு பேரில் விளங்கிடும் தேவா. பேசும் பாபா இங்கே வந்து புரிந்து கொண்டேன் ஓர் உண்மை சொல்கின்றார். திருமந்திரமே செய்கின்றார் தினம் வந்தனமே. ஆரத்தி செய்தே பிரார்த்தனையாலே ஆதரவே நீ அருளுக தேவா. சிதறிய வாழ்க்கையில் தவறுகள் களையும் சின்மயமூர்த்தி நீவா. கதியற்ற ஜீவனின் கண்களில் ஒளிதரு கருணாமூர்த்தியும் நீயே. சாய் தேவா காவலாவா, சாய் தேவா காவலாவா. ஓ தேவா சரணம் நின் திவ்ய சரணம், ஓ தேவா சரணம் நின் திவ்ய சரணம். தேங்காணா மதுரம் திருநாம ஸ்மரணம். சாய்பாபா.